இல்லை. ஓகே, வந்து என்ன பாத்தி கத்திரினா தின்னுட்டுறோம் அந்த பாத்தி. வணக்கம் கூகுள் வாடா தம்பி, என் அன்புள்ள சொந்தமே வணக்கம். வாங்க மணிகண்டன் தம்பி, லைக் டன் தேங்க்யூடா கூகுள். இனிய அன்பு வணக்கம், மாலை வணக்கம், மாலை வணக்கம் குமரண்ணா.
அப்படியே அங்கே வச்சிருங்க.
மீண்டும் சந்திப்போம், சந்திக்கலாம் சந்திக்கலாம். லைக் போட்டாச்சு போட்டாச்சு. Thank you thank you thank you. வேலை பலமாக நடக்குது போல். ஆமாம் தம்பி, என்னாச்சு சவுண்டு இல்லை உங்களுக்கு? என்ன சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டேன் கருவாட்டு குழம்பு, கருவாடு வறுவல். ஐ, இங்கேயும் கருவாட்டு குழம்பு தான். ஹலோ கருப்பாயி, எங்கே போகிற? அது ஊர் சுத்த போகுதுன்னு வேலை செய்கிறது யாருங்க? ஆமாம் குமாரண்ணா, ஆமாம் மாமாவே தான். போதுமா?
ம், அது பசியில் போகுது.
அந்த மிளகா ஒரு வீடியோ எடுக்கணும்.
ம்.
அந்த மிளகா ஒரு வீடியோ எடுக்கணும்.
எடுங்க.
இந்த பொண்ணு ரைட். சத்தமில்லாத பேச்சு. மாமா இருக்காரு, அவர் பேசுவார் என்று பயம். மாமா மனிதன், உங்களுக்கு கொஞ்சம் பயமா? சவுண்டு வெளியே வரமாட்டேங்குது.
அதை அங்கேயே வச்சுருங்க. அப்புறமா நாற்று அப்படின்னு நடையில் பிடிச்சிக்கோ. அந்த தண்ணியெல்லாம் அங்கேருந்து வர தண்ணி எங்கெங்க போகும்?
ஏன் அது என்ன பக்கத்தில் பெரிய வீச்சருவா?
செடிக்குள்ளே பூந்து இந்த பக்கம் வந்துட்டு போகுதே.
பேசுகிறேன். வந்து கடையை உடச்சி உள்ள அள்ளி போட்டால் போகாத.
ம் ம் ம். என் மண்டையில் உடச்சிக்க. இது என்ன பக்கத்தில் பெரிய அது தரணி. நம்ம சைலண்டாக அந்த பக்கம் போயிடலாம். அது என்ன மிளகா நாத்தாக்கா?
அந்த செடி ரெண்டு மூணு டைம் களை வச்சேன்.
எது?
பழைய செடி.
ஆ
செடி பெருசானோடனே புல் வரல.
ஆ இல்லை கத்திரிக்காய்.
கோழி இருந்ததா பார்த்துக்கிட்டே இருந்தது.
ம்,
இது என்ன பண்ணுதோ தெரியல.
கத்திரிக்காய் நாற்று. சிவண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆச்சா? ம்.
அருங்காய் பொருந்து.
எதுங்க மாமா?
அருங்காங்க கிழங்கு.
அமைதி.
live சுத்துகிறது. இப்போ சுத்தல, இப்போ சுத்தல. இது மாலை வணக்கம் தலைமுதம். அது என்ன வாங்க வணக்கம். அப்படியே போடுங்க. நம்ம குழி இதை இப்படி ஒரு பாத்தி போட்டுக்கலாம்.
அதை சுற்றி கட்டிட்டு அப்புறமா பிளைன் பண்ணி நிறைய விட்டுட்டு அப்புறமா
ம் போட்டுட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அதிகம் விடுறது மாதிரி தேவையில்ல. ஒரு பக்கம் போயும் போகாமல் இருக்குமில்ல, அது சரியாக. இப்படி நான் இப்படி இப்படி போட்டு இப்படி நடுவாண்டியும் போட்டு விட்ருங்க.
கை வேற தெரியல, ஆனால் வேலை ஈஸியாக இருக்குது.
வெயிட்டாக இருக்குதுல்ல மம்முட்டி.
சட்டத்தையும் உருவிட்டு அந்த வேலை செஞ்சீங்க. ஒரு வேலையை நோண்டி நோண்டி செஞ்சாலே கடுப்பாயிரும். அந்த வேலையை பார்த்தோம்னாவே ஒன்று ரெண்டாக வைக்கிறது என்னைக்கு வரும் பாங்கு. அதை எப்படி தான் நிறவி நிறவி அப்படியே நிறவி வச்சு மட்டும் அப்படியே கிளு கிளு கிளுன்னு வரும். போன கத்திரிக்காய் செடி வைக்கலாம் ஒன்றுமே கிழிச்சல. இப்போ தான் விவசாயம் பெருசாக பண்ணி கிழிக்கிறாங்க.
இந்த இடத்துல பில்லாக தான் கிடந்தது. இங்கெல்லாம் கொண்டாந்து வேலை செய்யறதுக்கு அஞ்சாண்டெல்லாம் போட்டு காலையில் முளைச்சி கிடந்தது.
ம்
இந்த பில்லை மட்டும் அப்படியே கொத்தி கொத்தி எடுத்துட்டு அங்கங்கே புல்லு இருந்த பக்கம்லாம் கொத்தி கொத்தி எடுத்துட்டு தரை மட்டும் ஒன்று ரெண்டாக தட்டி அந்த கடை செடி போட்டு தாராளமாக வைக்க முடியல.
ம்.
இந்த கொண்டாந்து குத்தி குத்தி விட்டு குத்தி விட்டு செடி வச்சு மண்ணை போட்டு மூடி தண்ணி ஊற்றி விட்டு வந்தேன். அது பாத்தி ஃபுல்லாக ஊடலை. பெருசாக பேசுங்க. நல்லா வர்றதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நல்லா வரலைன்னா அப்படியே வச்சா எல்லாமே அப்படியே வந்துருமா.
ஹாய், மாலை வணக்கம் அக்கா. வாங்க சந்திரசேகரன் தம்பி, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அதுக்கே
ஹாய் தம்பி. இதெல்லாம் பார்த்தாலே கடுப்பாக தான் இருக்குது.
மாலை வணக்கம் தம்பி, மாலை வணக்கம்.
அப்பா, இல்லெல்லாம் வேர்த்து ஊத்து.
ஆடாத பாட்டெல்லாம் பாட வந்தேன்.
கட் பண்ணிக்கோங்க.
ம். அது ஃபஸ்ட்லேயே சுற்று சுற்றுன்னு சுற்றிடுச்சு.
அப்படியே வைங்க மாமா.
என்ன பண்ணுறியா?
இந்த கத்திரிக்காய் செடி ஊர்ல இருந்து கொண்டு வந்தாங்கங்க.
ஆ
அதை நட்டு தண்ணி விடலான்ட்டு.
ஆ ஆ ஆ. புல்லெல்லாம் பொறுக்கி போடு, புல்லெல்லாம் நறுசா பொறுக்கி போடு.
ஆமாங்க மாமா.
புல்லெல்லாம் பொறுக்கிட்டு கண்டினா அப்புறம் சீக்கிரம் புல்லு வந்துடும்.
ம். தண்ணி ஏற்றிட்டீங்களா மாமா மேலே?
ஆ.